நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே போகும் சமுதாயத்தை சீர்திருத்துவதில் பிரம்மா குமாரிகளின் பங்கு என்ன?
ஓம் சாந்தி. பார்த்தீங்கன்னா, நாளுக்கு நாள் சமுதாயத்தில் வேகமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிரம்மகுமாரிகள் வந்து என்ன ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வருகின்றார்கள் என்பது கேள்வி. இல்லை, இந்த பிரம்மகுமாரி ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயமானது பார்த்தீங்கன்னா கடந்த எண்பத்தி எட்டு ஆண்டுகளாக மனிதகுல முன்னேற்றத்திற்கான சேவையிலே, சமுதாய சீர்திருத்தத்திற்கான சேவையிலே வந்து முழு நேரம் செய்து கொண்டு வருகிறது. இல்லை, முழுக்கும் இது பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பெண்ணுரிமை, இல்லை பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து உலகம் தழுவி இயங்கக்கூடிய பெரிய பெண்களால் நிர்வகிக்கப்படக்கூடிய மிகப்பெரிய வந்து இயக்கம் இது வந்து பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயமாகும். ஏன்னா பார்த்தீங்கன்னா எங்கள் முழு அட்மினிஸ்ட்ரேஷன் கூட பார்த்தீங்கன்னா தலைமை தாங்கும் பொறுப்பு கூட பெண்கள் தான் நடத்துகின்றார்கள். அதனால் வந்து பெண்கள் முன்னேற்றத்திற்காக மிக முக்கியமான அந்த சேவையை வந்து இந்த பிரம்மகுமாரிகள் வந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது பெரிய சமுதாய மாற்றமாகும். காரணம்னா எந்த ஒரு ஆன்மீக துறையிலும் பெண்களுக்கு முன் வைக்காத காலத்திலிருந்து நம்ம பிரம்ம பாபா பார்த்தீங்கன்னா பெண்களை முன்னிறுத்தி அவர்கள் மூலமாக வந்து கடந்த எண்பத்தி எட்டு ஆண்டுகளாக சேவை செய்து வருகின்றார்கள். அதில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சீஃப் தாதிகள் பார்த்தீங்கன்னா மோர் தென் வந்து கடந்த எண்பது ஆண்டுகளாக அவங்க பிறந்து இந்த சேவையில் அர்ப்பணமாகி எண்பது ஆண்டுகளாக காலங்களாக அவங்க சேவை செய்து வருகின்றார்கள். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட நம்ம வர்த்தமான் நிகழ்காலத்தில் நம்முடைய தலைமை நிர்வாகி தாதி ரத்தன் மோகினி பார்த்தீங்கன்னா நூற்றாண்டு அவங்களுடைய செஞ்சுரியன் இயரை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. நூறு ஆண்டுகளாக அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சேவையில் அர்ப்பணித்து சேவை பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் சமுதாய முன்னேற்றத்திற்காகவும் நான் அந்த சேவையில் முழு நேரத்தில் வந்து ஈடுபட்டு இருக்கின்றார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரம்மகுமாரிகள் இயக்கத்தினுடைய முக்கியமான குறிக்கோள் பார்த்தீங்கன்னா சமுதாய முன்னேற்றம் ஏற்படும். எப்படி ஏற்படும் பார்த்தீங்கன்னா சுய மாற்றத்தின் மூலமாகத்தான் உலக மாற்றம் என் ஏற்படும் என்பதிலே உறுதியாக இருக்கின்றார்கள். இல்லையா? சுய மாற்றம், சுயம் நாம் மாறுவதன் மூலமாகத்தான் உலகத்தை நாம் மாற்ற முடியும். இல்லையா? நம்முடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா பிறர்களுக்கு வந்து பிரேரணையாக அமையும். இல்லையா? நாம் வந்து ஜென்ரலாகவே எடுத்துக்கோங்களேன், பார்த்தீங்கன்னா ஞானத்தில் வரும்போது இந்த தியானம் கற்பதற்கு முன்பு கோவக்காராக இருப்பாங்க, அவங்கள்ட்ட நிறைய தீய பழக்கங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் எப்போ இந்த ராஜயோகம் கற்ற பிறகு இங்கே தினசரி வாழ்க்கையை தினசரி தியானம் செய்வதன் மூலமாக அவங்களுடைய தினசரி வாழ்வில் வந்து பெரிய மாற்றத்தை பிறர் பார்க்கின்றார்கள். அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க பார்க்குறாங்க, நண்பர்கள் பார்க்கின்றார்கள். அவருடைய பழக்க வழக்கங்கள், அவருடைய நடை உடை பாவனை வந்து பிறரை வந்து பிறருக்கும் பிரேரணை அளிக்கக்கூடியதாக மாறிவிடுகின்றது இல்லையா? அவர் இருந்த தீய பழக்கம் நீங்குகிறது, வீணான அவருடைய பணங்கள் விரயமாகி கொண்டிருந்தது இல்லையா? இந்த மாதிரி பலவிதமான தீய பழக்கங்கள், பலவிதமான நமக்குடைய குணாதிசயத்தில் வந்து மாற்றம் வரும்போது இது மிகப்பெரிய மாற்றத்தை குடும்பத்திலும் சரி சமுதாயத்திலும் சரி வந்து கொண்டு வருகிறது. ப்ராக்டிக்கலாக மற்றவங்களுக்கு வந்து தெரிய வருகிறது, இவருடைய வாழ்க்கை வந்து இப்படி மாறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பல லட்சம் பேர் இந்த பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வவித்யாலயத்தின் தொடர்பில் வந்தது மூலமாக இல்லையா, அந்த ராஜயோக ஞானம் மற்றும் தியானம் கற்பதன் மூலமாக அவருடைய நடைமுறை வாழ்வில் வந்து இரவும் பகலுக்கான அந்த வேறுபாடு தெரிய வருகின்றது, தெரிகின்றது இல்லையா? அதனால் பார்த்தீங்கன்னா பல லட்சம் பேருடைய வாழ்க்கை, தினசரி வாழ்க்கையிலே பெரிய மாற்றம், முன்னேற்றம் வந்திருக்கின்றது. அவருடைய வாழ்க்கையில் கூட பார்த்தீங்கன்னா பல விதமான உயர்ந்த நிலையை அவர்கள் அடைந்திருக்கின்றார்கள். இதற்கான நிறைய எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் பார்க்கலாம். எப்போ நீங்களும் அவருடைய தொடர்பில் போகும் பொழுது இந்த தியானம் ராஜயோகம் கற்பதன் மூலமாக நீங்களும் அதை உணரலாம். மேலும் இது மட்டுமல்லாமல், தனிம மனித மாற்றம் மட்டுமல்லாமல், இது வந்து இந்த பிரம்மகுமாரி இயக்கமானது இருபத்தோரு வர்க்கங்கள் மூலமாக கூட வெவ்வேறு துறையில் இருப்பவர்களுக்கு கூட சேவை செய்து வருகின்றார்கள். எடுத்துக்காட்டாக நான் சொன்னேன் இல்லையா, பெண்கள் துறைகள் மூலமாக எப்படி சேவை நடக்கின்றது, பெண்கள் முன்னேற்றம் எப்படி நடைபெறுகின்றது, இதுவும் கூட மருத்துவத்துறை இருக்கின்றது, இளைஞர்கள் துறை இருக்கின்றது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் தான் அதிகப்படியாக தீய பழக்கத்திற்கு அடிமையாகின்றார்கள் உலகத்தில் இல்லையா? அந்த மாதிரி தீய பழக்கங்களிலே அடிமையான இளைஞர்களை ஒன்று அடிமையாகாமல் பாதுகாக்கணும், ஒன்று அடிமையானவர்களை அதிலிருந்து விடுவிக்க வேண்டும். இதற்காக நம்முடைய பிரம்மகுமாரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மருத்துவத்துறை இருக்கின்றது, மெடிக்கல் விங்ஸ் இருக்குது. அந்த மெடிக்கல் விங் மூலமாக கூட டி அடிக்ஷன் ப்ரோக்ராம்லாம் வந்து வெவ்வேறு காலேஜில், கம்பெனிஸில், சமுதாயத்தில் வந்து மக்களுக்கு அந்த தீய பழக்கத்தின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய வந்து நோய், உடல் நோய், மன நோயிலேருந்து எப்படியெல்லாம் பாதிக்கப்படுகின்றோம், அதை மக்களுக்கு புரிய வைத்து தீய பழக்கங்களான மதுபானம் அறி அருந்துவது, சிகரெட் பிடிப்பது மாதிரி பல விதமான தீய பழக்கங்கள் இருக்குது. அதிலிருந்து விடுவிப்பதற்கான பல விதமான கேம்பெயின் நடத்தி அவர்களை அதற்கு உணர்த்தி அதிலிருந்து பல லட்சம் மக்களை வந்து, இளைஞர்களை வந்து முக்கியமாக வந்து விடுவித்திருக்கின்றார்கள். இந்த மாதிரி ஒவ்வொரு துறையின் மூலமாக, மருத்துவத்துறையில் இன்னும் பல விங்ஸ் இருக்குது, மேலும் விவசாயத்துறையின் மூலமாக, இது மாதிரி பல விதமான துறைகள் மூலமாக கூட இந்த பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயமானது சமுதாய முன்னேற்றத்திற்கான சேவையை பல ஆண்டுகளாக செய்து வருகின்றது. மேலும் இது செய்து கொண்டே இருப்போம்.
இல்லையா? இதில் வந்து நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கின்றோம். பார்க்க இதன் மூலமாக பலவிதமான அவார்ட்ஸ்கள் கூட வாங்கியிருக்காங்க. ஒவ்வொரு துறையில் அவங்க செய்யக்கூடிய அந்த சேவைக்காக வந்து ஒன்று நம்முடைய அரசாங்கத்தின் மூலமாக கூட, பொது பணித்துறைகள் மூலமாக கூட பலவிதமான இதற்கான பட்டங்கள் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றது. சேவைக்கான அந்த பலனை பிராக்டிக்கலாக பார்ப்பவர்கள் அனுபவம் செய்கின்றார்கள். ஆகவே இந்த சமுதாய முன்னேற்றத்திலே, சமுதாய மாற்றத்திலே இந்த பிரம்மகுமாரிகள் ஈஸ்வரி விஸ்வ வித்யாலயம் இரவும் பகலுமாக அநேக லட்சம் மக்களினுடைய வாழ்க்கையை, உடைய தரத்தை சாதாரண நிலையிலிருந்து உயர்வான நிலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றது. ஓம் சாந்தி.